எந்த போன் பாக்குறீங்க?
அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ட்ரீ பேங்க்லேருந்து வந்திருக்கோம். காஞ்சிபுரம் மாவட்டம் ஒரகடம் தொழில்பேட்டையில் பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரீ பேங்க் சார்பில் வந்து 1 லட்சம் மரக்கன்று நடுற நிகழ்வு வந்து இன்றைக்கி நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது ஒரகடம் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு மருத்துவம் சம்மந்தப்பட்ட ஒரு மெடிக்கல் தொழிற்சாலை. இந்த தொழிற்சாலை துவக்கத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த வளாகம் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மரக்கன்று நடுற நிகழ்வு வந்து இங்கே நம்மளுடைய மகளிருக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ப்ராமிஸோட அவங்களுடைய குழந்தைகளோட நம்ம பண்ண இந்த திட்டத்தை வந்து துவங்கியிருக்கோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா மார்ச் 1லேருந்து மார்ச் 31 வரையும் பார்த்திங்கன்னா இந்த 31 நாளும் வந்து தினம் ஒரு பகுதியில் வந்து இந்த 1 லட்சம் மரக்கன்று நடுறதை வந்து பார்த்திங்கன்னா 200 அமைப்புகளோட நம்ம ஜாயின் பண்ணி பண்ணுறோம். இது ஃபஸ்ட்டு அமைப்புன்றதுனால இன்றைக்கி தொழிற்சாலை பகுதியில் வந்து இந்த மரக்கன்று நடுற ட்ரீ பேங்க் சார்பில் இது வந்து இந்த கேம்பஸுடைய உரிமையாளர் நம்ம பாலா சார், அவங்களுடைய துணையாளர் இருக்காங்க. அவங்களோட மந்திரியும் சரி, அவங்களுடைய ஊழியர்களும் சரி, அவங்களுடைய பிள்ளைகளோட சாட்சியாக இந்த திட்டத்தை நம்ம வந்து துவங்கியிருக்கோம். நமது வந்து ட்ரீ பேங்க்லேருந்து பார்த்திங்கன்னா சென்னை முழுக்க 4 மாவட்டத்தில் நம்ம பண்ணுறோம். 200 அமைப்புங்களை ஒவ்வொரு மாவட்டத்திலையும் 50 அமைப்பு வச்சு நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி வந்து இந்த துவக்க விழா நம்ம இந்த இடத்துல அவங்களுக்கு வந்து மரக்கன்றுகளை கொடுத்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நீங்களும் வந்து மரக்கன்றுகளை வந்து நடணும். ஃப்யூச்சர் பார்த்திங்கன்னா நம்மளை வந்து பல விஷயங்களை வந்து தொடர்ந்து நம்மளுக்கு பருவநிலை மாற்றம் வந்து விரட்டிக்கினே வருது. ஆகையால் அந்த பூமிக்கு மரக்கன்று தானம் பண்ணணும். உடல் தானம், உறுப்பு தானம், ரத்த தானம்லாம் ஒரு தனி மனித சுயநலமாக பயன்படுது. இந்த மரக்கன்று தானம் பண்ணிங்கன்னா பல்லுயிருக்கு பயன்படும். நம்ம எதிர்காலம் பார்த்திங்கன்னா சூழல் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த நிகழ்வு பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு மரக்கன்றுகளோ ஒரு செடிகளோ வளர்த்து சிறப்பிக்கிறது தான் இந்த மகளிர் தின வாழ்த்துக்களோடு தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம். தேங்க்யூம்மா.